நெட்டையான மானா?
குட்டையானமா?
நல்லா கேட்கறேனா?
அருமையா கேக்குறீங்க. ம்.
ஆமா, நீங்க தான் மான் துருத்தி.
எங்க அப்படி சொல்லுங்க, இது வேற மாதிரி கேக்குது.
மானை துரத்தி வந்தவங்க. இதுக்கு முன்னாடி எங்கேயாவது மான் பிடிச்சிருக்கீங்களா?
மான் குட்டியை பரிசா கொடுத்திருக்கிறாங்கய்யா. பரிசா வாங்கியிருக்கிறேன். பாராடி மணமகள் பரிசா கொடுத்தாங்க. பாத்தீங்கன்னா அப்புறம் இந்த குட்டியை பிடிக்கணும் ஒரு சின்ன ஆசை. வர்ற வழியில பார்த்தேன், வெள்ளிமலையில பார்த்தேன்னா பார்த்தோன்னே என்னன்னு தெரியல, பிடிக்கும்னு தோணுச்சு.
ஓஹோ,
பிடிக்கலன்னு பார்க்கிற நேரத்துல பாத்தீங்கன்னா உங்க வனத்துல வந்துருச்சு.
உள்ள வந்துருச்சு, உள்ள வந்துருச்சு.
ஆமா ஆமாங்க.
என்ன பண்றது?
என்ன பண்றது, என்ன பண்றது, எல்லாம் உங்க இடத்தை நோக்கி தான் வருது.
எங்க பார்த்தாலும் இங்கேதான் வருது. இங்க வந்து எல்லா பிரச்சனையும் எனக்கு தான் வருது.
என்னமோ தெரியலங்க. அது என்னமோ உங்களுக்கு தான் எல்லா பிரச்சனையும் வருது.
வாழ்க்கைனாவே எனக்கு ரொம்ப பிரச்சனை.
ஆமா, அப்படி பிரச்சனையா?
என்ன பிரச்சனைன்னு கேட்டீங்களா?
என்ன பிரச்சனை உங்களுக்கு?
எனக்கு உயிரோடு இருக்கலாமா செத்து போயிடலாமான்னு பிரச்சனை.
ஏங்க அப்படி சொல்றீங்க? இந்த நேரத்துல என்ன பிரச்சனை வந்தாலும் சரி, உயிரோட இருந்து அதை சமாளிக்கணும்.
அப்படிதான் பிரச்சனை. அதான்ப்பா, உயிரோடயே இருந்துட்டா பிரச்சனை இல்லப்பா.
சரி, உயிரோட இருந்தா யாருக்குமே பிரச்சனை இல்லை தானே?
எல்லாத்துக்கும் அதுதான் ஆசை.
எல்லாமே பிரச்சனை இல்லை.
உயிரோடயே இருந்துட்டா பிரச்சனை இல்லை.
ஆமா,
இந்த செத்து போயிட்டா ரெண்டு பிரச்சனை.
செத்து போயிட்டா பிரச்சனையா?
ஆமா,
எங்க செத்து போயிட்டா என்னங்க பிரச்சனை?
எரிக்கிறதா புதைக்கிறதான்னு.
எங்க செத்த வரும் ஒன்னும் எரிச்சலாம் என்ன பிரச்சனை? அதுல என்ன பிரச்சனை வரப்போகுது?
எப்பா, எரிச்சுட்டா பிரச்சனை இல்லை, புதைச்சிட்டாங்கன்னா ரெண்டு பிரச்சனை.
எங்க இறந்து போயிட்டாங்க அப்படின்னா ஒண்ணு எரிச்சிருவாங்க, அது சாம்பலாயிருவாங்க, அது அஸ்தியை கொண்டு கரைச்சிருவாங்க.
எனக்கு எரிச்சுட்டா பிரச்சனை இல்லை, புதைச்சாத்தான் எனக்கு ரெண்டு பிரச்சனை.
எரிச்சலா பிரச்சனை கிடையாது. புதைச்சுல என்னமா பிரச்சனை உங்களுக்கு?
புதைச்ச இடத்துல புல்லு முளைக்குமா முளைக்காதாங்கிற பிரச்சனை.
எங்க இறந்து போய் ஒருத்தரை புதைச்சிட்டோம்னா அந்த இடத்துல புல்லு முளைக்கிறது சகஜம், எல்லாருக்கும் இயற்கையா தான் நடக்கிறது.
ஏப்பா, புல்லு முளைக்கலன்னா எனக்கு பிரச்சனை கிடையாது.
சரி,
அந்த இடத்துல புல்லு முளைச்சிருச்சுன்னா அதை ஆடு மாடு திங்குமா திங்காதாங்கிற பிரச்சனை.
இவன் ஆடு மாடு தின்னா உங்களுக்கு என்ன, திங்காட்டி உங்களுக்கு என்ன பிரச்சனை வருது?
திங்கலைன்னா எனக்கு பிரச்சனை இல்லை, தின்னுருச்சுன்னா எனக்கு ரெண்டு பிரச்சனை.
சரி, தின்றுச்சுன்னா? இங்க ஆடு மாடு வந்து இயற்கையான வாயில்லா ஜீவன், அது வந்து காட்டுல இருக்கக்கூடிய புல் பூண்டுகளை மேயறதுக்கு அதுக்கு வழக்கம். அது தின்னுச்சுன்னா பிரச்சனை இல்லைங்கிறீங்க.
தின்னுருச்சுன்னா என்ன பிரச்சனைன்னு கேளுங்க.
என்ன பிரச்சனை உங்களுக்கு?
உயிரோடு இருக்குமா செத்து போயிருமான்னு பிரச்சனை.
மறுபடியும் எங்க இங்க ஆரம்பிச்ச இடத்துல?
இப்ப உயிரோடையே இருந்துட்டா எனக்கு பிரச்சனை இல்லை, செத்து போயிட்டா ரெண்டு பிரச்சனை, எரிக்கிறதா புதைக்கிறதா.
சரி, மறுபடியும் என்ன ரெண்டு பிரச்சனை? அடா சிவசிவா, எங்கே ஆரம்பிச்சீங்களோ அங்கேயே வந்து நிக்கிறீங்களே.
இதே
அப்ப இதுக்கு குழப்பம் தான், இதுக்கு ஒரு முடிவே கிடையாது.
இந்த குழப்பத்துலதான் நானு அப்படியே தெரிஞ்சுக்கிட்டே இருக்கிறேன்.
சரி, இதுக்கு விடை கிடையவே கிடையாது.
இதுக்கு எப்படி விடையே தெரியலையே.
நீங்க அப்படியே சுத்திக்கிட்டே இருங்க.
ரொம்ப நாள்
காலம் கடந்த பிறகு உங்களுக்கே அது புரிய வரும். ஆமா, உங்களுக்கு மட்டும் இல்ல, நமக்கே புரிய வரும்.
அதுக்குள்ள நான் போயிட்டேன். எல்லாம் பண்ணிருக்கீங்களா?
ஆமா,
அதனால என்னை மாதிரி நீங்களும் பட்டம் போட்டிருக்கீங்க.
சரிங்க.
அதனால எங்க குலத்தை சேர்ந்த ஆளா தான் இருக்கேன், வேடு குலத்துக்காரரா தான் இருக்கேன்.
ஆஹா, ஆமா, ஆனா ஆமாங்க, ஆமாங்க.
ஏன்னா மானை தேடிட்டு வந்திருக்கீங்க. உங்க ஊர் என்ன ஊர்?
வெள்ளிமலையிலிருந்து வர்றாங்க.
வெள்ளிமலைக்காரரா?
அட ஆமாங்க.
அதான் பார்த்தனே நல்லா தெரியுது. வெள்ளிமலைக்காரர நீங்க வேள்விமலைக்கு வந்திருக்கிறீங்க.
சொல்லுங்க. ஆமா.
ஆமா, உங்க அப்பா யாருன்னு தெரியலையே. பேரு பேரு அப்பா பேரு
என்னது, என்னை பார்த்தோன்னே எங்க அப்பா பேர் தெரியலையா?
பார்த்தோன்னே எப்படிப்பா
என்னங்க ஒரு சிலர் பார்த்தோன்னே இவர் தான் உங்க அப்பா, இவர் தான் உங்க அம்மா அப்படின்னு சொல்லி முகச்சாடை பார்த்தோன்னு சொல்லிடுறாங்க.
முகச்சாடா? அதான் நீங்க ஒருவேளை உங்க அம்மா மாதிரி இருந்திருக்கலாம்.
சரி, நீங்க யோசிக்கிறீங்க.
நீங்க அப்பா மாதிரி பிறக்கிறாங்க, அம்மா மாதிரி பிறக்கிறாங்க.
ஓ, அப்படி உண்மைதான்.
உங்க அப்பா மாதிரி அவ ஏதாவது பேர் சொன்னீங்கன்னா கண்டுபிடிச்சு விடுவேன்.
தெரியலையா? அப்படியா? அப்பா பேர் பரமசிவ வேடுவனுங்க.
பரம சிவன் வேடுவர் அவர் வேணா, அவர் மண்டையில கொண்ட பெருசா இருக்குமேப்பா.
ஆமாங்க. அட ஆமாங்க, அவர் மகன் தாங்க. ஆமாங்க, மண்டை மேல கொண்ட பெருசாதான் இருக்கு.
ஏப்பா அவர் பாம்பு வயித்தால போயிட்டு இருக்கு. நாங்க பாம்புக்கு வயித்தால போகுதாம்மா.
எது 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 எது? பாம்புக்கு வயித்தால போகுதா? இங்க என்னங்க புது பொருளையா இருக்குது?
பாம்பு வயித்தால தானே போகும்,
பாம்பு வயிற்று வழியாக தான் போகும், அது வகுத்தால எல்லாம் போகாது.
அது வழியா தான் வயித்தால போகாதா?
ஆமா.
சரி, ரொம்ப சந்தோஷம்.
ஆனா உண்மையிலுமே ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இன்னைக்கு தான் முதல் சந்திப்பு.
ஏன் ஏதாவது
ஆனா இந்த கோலத்துல இப்படி ஒரு வேடுவர் சந்திக்கிற போல இந்த மாதிரி தோற்றத்துல தான் வரணும் அப்படின்னு நினைச்சு வந்திருக்கிறீங்க பாத்தீங்களா?
இப்படிதான் வரணும்.
அதுதான் மிகப்பெரிய ஒரு சந்தோஷம்.
இதுக்காக கைலி கட்டிட்டு வர முடியுமா?
நிறைய பேர் அப்படித்தானே வர்றாங்க.
அருண் அண்ணன் என்னை அதுல அடிப்பாரு மண்டையில.
எதுலங்க? இல்ல, நான் சந்திச்ச வரைக்கும் பாத்தீங்கன்னு வச்சுக்கல, இந்த பையன் சின்ன பையன் தானே, என்னத்தை அப்படிங்கிறக்க சும்மா ஒரு கையில மட்டும் கட்டிட்டு வந்துருவாங்க.
இப்படியா வர்றது? குருநாதர் இல்லையா?
ஆனா இடம் பொருள ஏவல் அப்படிங்கிற மாதிரி இடத்துக்கு தகுந்தாறு போல இந்த தோற்றத்தை தான் வரணும் அப்படிங்கறக்காக காலதான் இப்படிதான் வரணும்.
வேடு குலத்துல வந்தா இப்படிதான் வரணும்.
அதுதான் உண்மை.
ஏங்க ஏன் துணி நல்லா இருக்கா?
இல்ல சொல்லுங்க. எது
ஏன் துணி நல்லா இருக்கா?
என்னங்க இது? நானும் அப்போ நீங்க நாரதர்ட்ட பேசும்போது கவனிச்சேன், இப்படிதான் பேசுறீங்க. உங்க வாயில அந்த நாட்கள்ல வசம்புன்னு ஒண்ணு சொல்லுவாங்க பாத்தியா, அதை வச்சு
நான் நல்லா தான் பேசுறேன், உங்க காதுல அப்படி விழுகுது.
ஒருவேளை ஒளிபெருக்கி என்ன துணி?
இது இது என்ன துணி தெரியுமா? புலி பார்த்துருக்கீங்களா?
புலி பார்த்திருக்கேன்.
அதுதான்ப்பா இது.
என்னது?
இதுதான்ப்பா புலி துணிப்பா.
எது?
புலி துணி, புலி துணி.
புலி துணி அப்படி சொல்லுங்க, திருத்தமா சொல்லுங்க. ஏங்க அப்படின்னா புலியை கொன்று அதனுடைய தோலை ஆடையாக வடிவமைத்துக் கொண்டிருக்கிறீங்க, அப்படிதானே?
ஆமா ஆமா. அந்த பையன் கேட்க மறந்துட்டார்.
இது சத்தம் போட்டு சொல்லாதீங்க.
அந்த பையன் நாரதர் வந்து கேட்க மறந்துட்டாரு. நீங்க கேளுங்க.
என்னன்னு என்ன
நான் பெரிய வீரன் யா.
பெரிய வீரனா? அப்படி என்னங்க பெருசா புடிச்சிட்டீங்க நீங்க பெரிய வீரன்றீங்க?
இப்ப மதுரையில ஒரு வீரர் இருந்தார்.
சரி, யாரு?
மதுரையை வென்றாரு, அவர் மதுரை வீரன்.
சரி
இப்ப பருத்தி காட்டுல ஒரு ஆள் வீரர் இருந்தார், அவருக்கு பேர் பருத்தி வீரன்.
சரி, பருத்தி வீரன்.
என்ன புலி இருக்குல்ல புலி, அதை குத்துருவேன்,
சரி, புலிய குத்துனீங்க.
அதனால நான் புளுத்தி வீரன்.
எது? இல்ல, புலிய குத்துனால் அதற்கு பேர் என்னது?
புலி குத்தி வீரன்.
நல்லா சொல்லுங்க. புலி குத்தி வீரன்.
அது அந்த பையன் சொன்னா தான் நல்லா இருக்குது.
ஆஹா, அப்படியா?
அவர் தான் பேர் வச்சது.
அருமையான பேர் தாங்க, புலி குத்தி வீரன்.
அதே பார்த்தீங்களா?
அருமையான பேர் தாங்க. ஆனா இதை சத்தம் போட்டு வெளியில சொல்லிடாதீங்க.
என் தங்கச்சி ஒண்ணு வள்ளி இருக்கு.
என்ன என்ன காரணம்?
காரணம் என்ன தெரியுங்களா? தங்கச்சி கல்யாணம் ஆனத்தை எனக்கு கல்யாணம்னு எங்க அப்பா சொல்லிட்டாரு நம்பிராஜன்.
அது உண்மைதானங்க. வீட்டுல ஒரு வயசு இல்லைங்க, இல்ல.
உங்களுக்கு கல்யாணம் ஆகவே இல்லை. உங்களை தாயா தேடிக்கிட்டு இருந்தேன்.
என்னது?
கல்யாணம் ஆகாத பையன் தான் எங்களுக்கு தேவை.
அப்படியா?
அப்பா மறுபடியும் கட்டி வச்சிட வேண்டியது.
ஒருவேளை கல்யாணம் ஆயிருந்தா? ஆஹா, சிரமமே இல்ல.
கல்யாணம் ஆனாலும் அதைத்தான் செய்யறாரு, கல்யாணம் ஆகாதாலும் அதைத்தான் செய்யறாரு, குடிக்கிறவனும் அதைத்தான் செய்யறேன், தெளிவா இருக்கிறவனும் அதைத்தான் செய்யறேன், பணம் இருக்கிறவனும்
ஆமா, எல்லாம் அதைத்தான் செய்யறாரு, எல்லாம் அதைத்தான் செய்யறாரு. ஆமா
அப்ப நான் என்ன சொல்றேன்,
அதைத்தான் செய்யறேன்.
ஆமா,
எல்லாம் அதான் செய்யறேன். உனக்கு தேவையா?
எனக்கு தேவையா?
தேவையில்லை, விட்டுற வேண்டியதானே?
யார்கிட்ட விடுறது?
என்கிட்ட கொடுத்துருக்கீங்க.
என்ன கூட்டி விடுற வேலையா பார்த்துட்டு இருக்க?
இல்லையா?
அட ஒரே ஒரு முறை
எல்லாம் அதுதானே.
அப்புறம் என்ன தெரியும், வெறுத்து போச்சிருவாங்க.
அக்கா தங்கச்சியோட பிறந்தா கூட்டி கொடுக்கணும், நான் காட்டி கொடுக்க மாட்டேன்.
உண்மைதான். கட்டி கொடுக்க வேணாம்.
என் தங்கச்சி நீ கல்யாணம் பண்ணிக்கியா?
சரி.
உங்க அப்பா யார் தெரியுமா?
யாரு?
உங்க அப்பா தான்ப்பா எங்க மாமன், எங்க அத்தையோட புருஷன்.
என்னது அப்படின்னு உங்கள் தங்கை பெயர் என்ன?
ஆமா, நம்பிராஜன். நம்பி வேற உங்களுக்கு நம்பினா எங்க அப்பா தான்.
ஆடா அக்காலோலி, நம்பிராஜன்.
என்ன? ஆமா
நம்பிராஜன் பெற்ற மகனா நீங்கள்?
ஆமா, அவரே அவரே.
இந்த 7 பேர் சேர்ந்து ஒரு பொம்பளை பிள்ளை வச்சிருந்தீங்கன்னு சொல்லி.
ஓ, யாரியா சொன்னது?
அதானங்க உலகம் அதானங்க பேசிக்கிறாங்க ஊர் ஃபுல்லா.
சொல்லிட்டாங்களா?
சொல்லிட்டாங்க.
7 பேருமே வச்சிருக்கிறோமே சொல்லிட்டாங்களா?
7 பேர் சேர்ந்து ஒரு பொம்பளை பிள்ளை வச்சிருக்காருங்க.
ஆஹா, ஊரு பூரா இதே பேச்சாத்தான் இருப்பாங்க.
இந்த பேச்சு தாங்க போயிட்டு இருக்கு.
ஆத்தா உனக்கு தெரிஞ்சு போச்சா?
ஆத்தாக்கும் தெரிஞ்சு போச்சு.
7 பேரும் சேர்ந்து பாதுகாப்பா வச்சிருக்கோம்யா.
அப்படிதாங்க சொல்றாங்க.
யாருக்காவது கட்டி கொடுக்கலாம்னு வச்சிருக்கிறோம்.
பாதுகாப்பா தான் வச்சிருக்காங்கன்னு சொல்றாங்க. நீங்க தவறா எடுத்துக்க வேணாம்.
சிறப்பா வளர்த்து வச்சிருக்கோம்.
சிறப்பா வளர்த்து வச்சிருக்கீங்க. பாதுகாப்பாக 7 பேர் சேர்ந்து ஒரு பெண் பிள்ளை பாதுகாப்பா வச்சிருக்காங்க.
அதே அதே.
அதேதான்.
என் தங்கச்சி கல்யாணம் பண்ணிக்கியா?
அப்ப மான் எல்லாம் வரலங்க மச்சான்.
எனக்கு என் தங்கச்சிக்கு உங்களுக்கு நல்ல பொருத்தமா இருக்கும்.
என்ன சொல்றீங்க?
இப்போ ஒரு விஷயம் தெரியுமா?
என்ன விஷயம்?
உள்ளுக்குள்ள என் தங்கச்சி வள்ளி இருக்கு, அதுக்கும் பக்கத்துல இன்னொரு ஆள் புள்ளி இருக்கு.
சரி, இன்னொரு ஆள் இருக்கா?
ஆமா, இப்ப என் தங்கச்சி உங்களுக்கு பொண்டாட்டி ஆயிரும்
அப்படி உங்களுடைய தங்கை எனக்கு மனைவி.
மனைவி. அதே மாதிரி என் மனைவி உங்களுக்கு தங்கச்சி.
ஏங்க எனக்கு தங்கச்சி இல்லைங்க.
என்ன எனக்கு நான் கட்டிக்கு போற புள்ள அப்புறம் உனக்கு தங்கச்சி தானையா?
நீ கட்டிக்கிட்டா அது எனக்கு எப்படிங்க தங்கச்சி ஆகும்?
என் தங்கச்சிய நீங்க கட்டிக்கிறீங்க, உங்களுக்கு பொண்டாட்டி.
உங்க தங்கச்சியை நான் கல்யாணம் பண்ணிக்க போறேன். ஆமா, எனக்கு பொண்டாட்டி.
அப்ப ஏன் பொண்டாட்டி உங்களுக்கு என்ன வேணும்?
உங்க பொண்டாட்டி எனக்கு வேண்டாங்க.
முறை என்ன?
ஓ, உறவு முறையில கேக்குறீங்களா? அப்படி விளக்கமா சொல்லுங்க. ஒருவேளை உங்களுடைய பொண்டாட்டி வந்து எனக்கு தங்கை முறை
என்ன இழுக்கிற படக்குடுவா? என்ன எந்த பொம்பளை கொடுத்த ரெண்டு பொம்பளையும் ஓகே போல.
இல்ல, அப்படிதான் உள்ளான்னு நினைச்சேன். நீங்க போதும் தங்கச்சின்னு சொல்லிட்டீங்களே.
எத்தனைக்கு பொம்பளைக்கு தாயா அப்படி அலையிறீங்க?
அது என்னமோ தெரியல, உலகமே அதுக்குள்ளதாங்க அடக்கமா இருக்குது.
அந்த பொட்டிக்காரர் எழுப்பி விடுங்க.
ஏன் பாவம்?
ஏன் தான் இப்படி இந்த அலையிறீங்க தெரியல.
அச்சச்சா, அப்படி இல்லைங்க.
நான் பரவாயில்ல போல இருக்கேன்.
நானும் பரவாயில்ல.
இப்ப விவரமா சொல்றேன் மாப்பிள.
சரி, ஆமா, சரி.
இப்ப ஏன் தங்கச்சி உங்க பொண்டாட்டி, உங்க தங்கச்சி ஏன் பொண்டாட்டி, ஏன் பொண்டாட்டி உங்க பொண்டாட்டி, உங்க பொண்டாட்டி ஏன் பொண்டாட்டி வந்துட்டுனா சரியா?
ஏய், என்னங்க?
நம்ம ரெண்டு பேர்த்து பொண்டாட்டி உள்ள இருக்காங்கப்பா.
சரி, உள்ள என்ன பண்றாங்க?
அவங்க உள்காவல், நான் வெளியில.
நீங்க வெளிக்காவல்ல இருக்கிறீங்க.
ஆமா, இப்ப நம்ம ரெண்டு பேர்த்துக்கு ஆள் இருக்கு.
சரி சரி,
உங்களுக்கு ஒரு ஆள், எனக்கு ஒரு ஆள், பொம்பளை புள்ள இருக்கு.
அது வேணா உண்மைதான்.
இவங்களுக்கெல்லாம் ஏன் ஆளே இல்லாம தெரியுது?
இப்படி எதான் சொல்றீங்க? உனக்கு ஒரு ஆளு எனக்கு ஒரு ஆளு போட்டு.
இந்த தாளக்காரர் பாருங்க,
அச்சச்சோ, அந்த ஏக்கத்திலே இருக்கிறாருங்க. பாத்தீங்களா?
புரிஞ்சு போச்சு.
இவரை நம்பலாமா?
அப்புறம் இனிமே இந்த பையனை பழக்கம் வச்சக்கூடாது.
இல்ல, ராத்திரிக்கு பாக்குறீங்க எங்கெங்க இப்படிதான் சொல்றீங்க, ஆளுக்கு ஒரு ஆள் இருக்குன்னு.
சத்தில உண்மை வந்துருச்சு.
எதுவுமே பண்ண முடியாதுல்ல. சரி
அதனால நீங்க மான துரத்தி போற மாதிரியே போங்க.
சரி சரி, பிடிச்சலாமா?
வரும் வரும் வருது வா போது வா.
போவார் போவார்.
போவா.
வந்துட்டாயா? என்னடா இது மண்டை?
போடா அந்த பிள்ளைக்கு வலைக்கு தப்பிய குரமான்களே ஒரு மான் வர கண்டிரா நீங்களே.
கூட மாங்கல்லே ஒரு மகன்
வலைக்கு தப்பிய குரமான்களே ஒரு மான் வர கண்டிரோம் நீங்களே. எங்க எங்கேயும் பள்ளியில் இருந்து வந்திருக்கிறீரோ?
மாடு தேடி வந்தவர்.
ஆமா, ரெண்டு பேரும் ஒண்ணுக்குள்ள ஒண்ணு.
என்ன இரண்டு பேரும் ஒரே மாதிரியாக இருக்கிறீரே?
நாங்க ஒற்றுமைன்னு காட்டுறோம்.
ஒண்ணுக்குள்ள ஒண்ணு.
நீங்க எப்படி ஒற்றுமையா இருக்குன்னு நாங்க பார்க்க போறோம்ல.
ஆஹா, இப்படி ஒற்றுமையா இருங்க, சிறப்பான வாழ்க்கை.
ஆமா, மன தேடி வந்தவரே மாப்பிள சிங்கம், மன தேடி வந்தவரே மாப்பிள சிங்கம், மன ஒண்ணு வரவில்லை தங்கமே தங்கம், மன தேடி வந்தவரே மாப்பிள சிங்கம், மாப்பிள சிங்கம்.
ஐயா மச்சான் வந்தாரு, ஐயா என்ன சொன்னாரு? வாங்க மச்சான் வாங்க, நீங்க வழிய பார்த்து போங்க. ஏங்க ஏங்க நீங்க எப்படி பாக்குறீங்க?
நாமளே ஆடிட்டு இருக்கோம்ல, அவரே ஆட்டம் போட.
ஆமா, நான் செஞ்சா உனக்கு பிடிக்காது.
நீ செஞ்சா பிடிக்கும் பிடிக்கும், அவர் செய்யணும்ல.
ஆமா, அவரு அவரு இங்க வாயா
எங்க நாடகம் பார்த்துட்டு இருக்கேன்.
மச்சான்.
ஆடி பாடி வரவேற்பது பம்பு.
எங்களுடைய பண்பு.
சரி, பம்பா பண்பு என்ன சொல்லுது?
இப்ப என்ன சொல்லுது அந்த புள்ள? நம்மளே ஆடிக்கிட்டு இருக்கான்.
ஆடுங்க.
வந்தவரு நம்ம கூட்டத்தை சேர்ந்தவர் தானே, அவரு வேடுவர் குலம் தானே, அவரே ஆட சொல்லு, ஆட சொல்லுன்றார்.
சரி,
ஆடியா பாப்பா.
நேத்து வேடுவராகி கொட்டையை கிழிஞ்சு வச்சு.
எது அப்படியா? அப்படி நான் ஆடல, உட்காந்து மறந்து போயிடுறேன்.
வேடுவர் என்ன செய்ய போறாரு? அப்படியே பரவாயில்ல, ஆடப்பா.
சரி, இருந்தாலும் உங்களுடைய விருப்பத்துக்காக எனக்கு தெரிந்த இரண்டு ஆட்டங்கள்.
ஆடு ஆடு ஆடு.
மயிலாடும் பாறையில நாங்க ஆடி இருக்கோம்.
நாங்க ஆடி இருக்கோம், போகாத ஊரு இல்லை, நாங்க இப்ப வாங்காத பேரு இல்லை.
ஐயோ ஏப்பா, ஆட சொல்லிவிட்டு இந்த அம்மா வந்து உங்க பக்கத்துல நிக்கிறாங்களே, நான் மட்டும் தனியா ஆடுறேனே, எனக்கு வருத்தமா இருக்கா இல்லையா?
நீனா எழுத்து பிடிச்சி ஒட்டி ஆடியா? யாரியா தானே
இழுத்து பிடிச்சு ஆடவா? அப்ப உங்களுக்கு எந்த வருத்தம் இல்ல?
வருத்தம் இருக்கு, வெளிப்படுத்த முடியாதுல்ல.
அது லேசா இருக்கு மனசுல.
வெளிப்படுத்த முடியாது. சரி, அப்ப போட்டுருவோம்.
அப்படியே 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 இப்ப நல்லா ஆடுறியப்பா.
ஏது அப்படியா? சிறப்பான விஷயம். எது
கரகாட்டத்துல குறை வேஷம் போட்ட மாதிரியே இருக்கியா? நல்லா இருக்கியா?
என்னங்க இப்படி சொல்லிவிட்டீங்க?
அருமையா இருக்கியா? அருமையா இருக்கு.
அப்படியா தெரியுது?
இன்னொரு 10 ஆட்டம் கத்து வச்சுக்கயா.
அதுதான் போட்டுரு, ஒன்னும் பிரச்சனை இல்ல. அடுத்த காவல யார் இருக்கா? இடத்து தேடி வந்துட்டாங்களா?
என் தங்கை வள்ளி.
அழைத்து வாருங்கள் பாப்போம்.
என்ன குளிக்கிற?
அம்மா
ஐயோ, எருமையை இழுத்து பிடிச்சி கட்டுங்கயா.
ஏங்க
ஏப்பா ஏயா
இந்த மாடு கெடா சேர்த்தாலே இது உழவு.
இது மாடு கெடாய்?
உனக்கு தெரியுது, உனக்கு தெரியுது.
எனக்கு தெரியுது.
ஓஹோ, அடுத்த காவல யாருக்கு அழைத்து வாருங்கள் பாப்போம்.
தங்கை, என் தங்கை வள்ளி. நானும் அதுக்கே தான் அலையிறேன்.
உனக்கு என்ன அதான் இருக்குல்ல. காட்டுக்குள்ளே திருவிழா, கன்னி பொண்ணு மனவிழா.
காட்டுக்குள்ளே திருவிழா, கன்னி பொண்ணு மணவிழா, சிரித்து மலர்கள் தூவி சிங்காரிக்கும் பொன்விழா. சலசலக்கும் அருவியக்கா மலையிலே தாவி சதியாட்டம் போடுகின்றாள் தரையிலே. சலசலக்கும் அருவியக்கா மலையிலே தாவி சதியாட்டம் போடுகின்றாள் தரையிலே. கலகலக்கும் இயற்கையம்மா மலையிலே, கலகலக்கும் இயற்கையம்மா மலையிலே, இவர் கண்மயங்கி ஓடுகின்றாள் தரையிலே, இவர் கண்மயங்கி ஓடுகின்றாள் தரையிலே.
காட்டுக்குள்ளே திருவிழா, கன்னி பொண்ணு மனவிழா.
சிரித்து மலர்கள் தூவி சிங்காரிக்கும் பொன்விழா. வாசலிலே வருக வெண்பால் குயிலம்மா, இங்கே வந்தவரை அமர்க வெண்பால் வள்ளியம்மா.
வாசலிலே வருகை என்பார் குயிலம்மா, வாசலிலே வருகை வைப்பார் குயிலம்மா.
ஆசையுடன் நடமிடுவாள் மயிலம்மா, ஆசையுடன் நடமிடுவாள் மயிலம்மா. இந்த அழகு கண்டால் தூக்கம் கூட தூங்குமா, இந்த அழகு கண்டால் தூக்கம் கூட தூங்குமா.
காட்டுக்குள்ளே திருவிழா, கனி பொண்ணு மனவிழா.
சிரித்து மலர்கள் தூவி சிங்காரிக்கும் பொன்விழா. அண்ணா பாட்டு முடிஞ்சிருச்சு.
சரிம்மா, நல்லா இருக்குமா?
நிக்காத உனக்கு.
ஏய் எப்படா நிக்கும்?
நல்லா இருக்கு. அப்படி அதுதான் அதுதான் ரொம்ப ஏதாவது ஒரு யோசனை ஏதாவது மருந்து கண்டிப்பா.
அண்ணே நான் தரேன்.
தங்கச்சி
சொல்லுங்கண்ணா,
நீ வந்து.
நம்ம இடத்துக்கு வேடுவர் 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 இனத்தவர், நல்ல குணத்தவர், நல்ல குணத்தவர்.
என்ன விஷயமா? என்ன விஷயம்? என்ன விஷயம் வந்திருக்காரு?
மோனை தேடி வந்திருக்காருமா.
அப்படி பார்த்தா எவ்வளவு நல்லா கண்ணுக்கு லட்சணமா அழகா இது ஒரு வேணும் ட்ரெஸ், இது ஒரு வேணும் ட்ரெஸ் போட்டு தோழி எப்படி வருமோ அப்படி வர்ற சரியா கரெக்டாக சொல்லி கொடுத்துருக்கேன். அதை விட்டு இளவரசிய மாதிரி அள்ளி நகையை போட்டுட்டு வராம, ஆமா சொன்னா கோவம் வந்துடும், அவ்வளோ கத்தியை குத்தி விடுவாங்க.
அப்படி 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 ஆத்திரமா இல்லையா? பொம்பளைங்க.
வாய் வந்தோமா நாடகமா போனோமான்னு போயிட்டே இருக்கணும். இதுதான் அழகு. தோழின்னா தோழிகள் அந்த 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 காட்சி என்ன உடையை அந்த உடையை போட்டு அது சரியா நிக்கிறீங்க பாருங்க, இதுதான் ஒரு அழகு.
சரிம்மா சரிம்மா.
அதை மீறி எல்லை மீறி போகக்கூடாது. தோழினா தோழிங்க அந்த இடத்துல நிக்கணும், அந்த வேலையை மட்டும் பண்ணணும்.
எந்த வேலைக்கு வந்தபோது ஒழுங்கா செய்யணும்.
என்ன என்ன போட்டதானே நாரதன் உட்காந்து பேசணும் சொல்ல போறாங்க.
ஜீன்ஸ் பேண்ட் போடுறதெல்லாம் காலையில வச்சுக்கணும்.
ஆமா,
தங்கச்சி இவர்தாம்மா வேடுவர் இனத்தவர்.
மான பாத்தீங்களா? நீ மான பாத்தியடம்மா?
நானும் பார்க்கலம்மா.
ரெண்டு பேரும் பார்க்கல.
நம்ம யாருமே மான பார்க்கல.
சரி
யாரும் பார்க்கல இல்ல, யாரும் பார்க்கல இல்ல, ஒருத்தருமே பார்க்கல. இங்க ஐயோ, ஒண்ணு யார் யா கேட்டா? உன் பிரச்சனை தான் இப்ப பெரிய பிரச்சனையா இருக்குது.
கேட்காம நான் நம்ம வந்திருக்கோம். நம்ம எதிரியா இருந்தாலும் நம்ம இடத்துக்கு வந்துட்டாங்க. பகைவனாக இருந்தாலும் பழகு விதத்தில் பழகினால் உறவா வருகை என்பது பண்பு.
வரவேற்பு கண்டிப்பா வரவேற்பு.
வரவேற்பு கொடுத்துருவாங்க.
வரவேற்பு.
இருக்கையில போயிட்டு வரீங்களா?
அம்மா நிறைய வேலை இருக்குமா?
போயிட்டு வா.
எத்தனை துணியை மடிக்க வேண்டியது, ஏகப்பட்ட துணியை மடிச்சு உள்ள வைக்கணும்.
ஆமா, அந்த காலத்துல இருந்து இந்த காலம் வரைக்கும் அவ்வளவு நேரத்துக்கு ஏற்ற மாதிரி துணி உடுப்பு போடுற ஒரு ஆள் நீ தான். என்ட்ரன்ஸே எப்படி வடிவில் அதே மாதிரி வருவ. ஆமா, ஒழுங்கா ரெண்டு பேரும் மதுரையில.